நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய சிறப்புரிமை தொடர்ச்சியாக பாராளுமன்றத்தில் வந்து மறுக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் எதிர்க்கட்சியாக இருக்கிற சஜித்தினுடைய கட்சியினர் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்காக பேசப்படுகிற நேரத்தினை வந்து இன்னும் ஒதுக்கி கொடுக்கவில்லை. இது சம்பந்தமாக இன்றும் பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனாவால் தனக்கான நேரம் ஒதுக்கப்படவில்லை. தனக்கான சிறப்புரிமையை கொண்டு தான் பேசுவதற்கான அந்த உரிமை மறுக்கப்படுகின்ற விஷயம் வந்து சபாநாயகர் அவர்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. உண்மையில வந்து தன்னுடைய ஒரு பிரச்சனையை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக அல்லது மக்களுடைய பிரச்சனையை வந்து சபாநாயகரிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக போராடி கொண்டிருக்கின்ற தமிழ் அரசியல்வாதிகளில் ஒரே ஒருவராக இருப்பவர் வந்து டாக்டர் அர்ச்சுனா. தன்னுடைய மக்களுக்கான குரலை அல்லது மக்களுடைய பிரச்சனையை வந்து பாராளுமன்றத்தில் கதைப்பதற்காக தன்னுடைய ஒற்றை குரலாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். அதாவது வந்து எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து ஆதரவு கரம் கொடுக்கவில்லை. தனி ஒரு மனிதனாக தன்னந்தனியே போராடி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திரு ஸ்ரீதரன் அவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கையை கட்சியினர் எடுக்கின்ற பட்சத்தில் அதனை நீங்கள் எதிர்கொள்ள தயாரா என ஒரு ஊடகத்திடம் வந்து நே ஊடகத்தினுடைய நேர்காணலில் கேட்ட பொழுது தன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கையை தன்னுடைய கட்சி எடுக்கின்ற பட்சத்தில் நான் அதனை எதிர்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய பக்கத்தில் இருக்கின்றது நான் சரியான நியாயமான வழியில தான் நான் நடந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு குறிப்பிட்ட கட்சியினுடைய பேச்சாளராக நீண்ட காலம் இருந்திருக்கிறேன். அதனால என்னுடைய பக்கத்தில் வந்து நான் சரியான வழியில நடந்திருக்கிறேன். என் மீது ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நான் அந்த ஒழுக்காற்று நடவடிக்கையை எதிர்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட ஊடகம் வந்து ஸ்ரீதரன் அவர்களிடம் வந்து கேட்கப்பட்ட கேள்வி நிறைய மக்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. இந்த கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த டிசிசி கூட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு முறையும் டாக்டர் அர்ச்சுனா குரல் கொடுக்கின்ற பொழுது அல்ல டாக்டர் அர்ச்சுனா பேசுகின்ற பொழுது யாருமே எந்த விதமான பதிலும் பேசாமல் இருக்கிறது, அல்லது அரச ஊழியர்களை வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது யாருமே பதில் சொல்லாமல் இருக்கின்ற பொழுது இது சம்பந்தமாக கொடுத்த குறிப்பிட்ட ஊடகத்தினுடைய ஊடகவியலாளர் ஸ்ரீதரன் அவர்களிடம் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். எதற்காக நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா வந்து ஊட அதாவது வந்து ஊடகம் அல்ல குறிப்பிட்ட அரச ஊழியர்கள் தவறு விடுகின்ற பட்சத்தில் அவர்களுடைய தவறை சுட்டி காட்டி அதனை வந்து சரியான நெறிமுறையின் கீழே வந்து கேள்வி கேட்கின்ற பொழுது நீங்கள் குறிப்பிட்ட அரச உத்தியோகத்தர்களுக்கு எதிராக அல்லது வந்து அவர்களிடம் நீங்கள் கேள்வி கேட்காமல் அமைதியாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட ஊடகம் கேட்ட பொழுது ஸ்ரீதரன் அவர்கள் சொன்ன பதில் வந்து நாங்கள் எங்களை பொறுத்தவரையில வந்து ஒவ்வொருவரும் வந்து தங்களுடைய சிறப்புரிமையை பயன்படுத்தி அரச உத்தியோகத்தர்களிடம் வந்து கேள்வி கேட்பதற்கான உரிமை இருக்கிறது. அதற்கான பதிலை குறிப்பிட்ட அந்த அரச ஊழியர்களை வந்து சொல்ல வேண்டும். அவர்கள் சொல்கின்ற பட்சத்தில் நாங்கள் இந்த வேளையில வந்து எதுவுமே கதைக்க வேண்டியதோ அல்லது வந்து இதுக்கு இடையில வந்து குறுக்கிட வேண்டிய அவசியமோ கடைசி வந்து கிடைக்க கிடையாது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னா தான் அதாவது வந்து யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி மீட்டிங் நடக்கின்ற பொழுது திரு வடபகுதி வைத்தியசாலையினுடைய யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய வைத்திய கலாநிதியை டாக்டர் அர்ச்சுனா கை நீட்டி கேள்வி கேட்கின்ற பொழுது நாங்கள் அங்கே தலைவரிடம் அதாவது வந்து சந்திரசேகரன் அவர்களிடம் வந்து தானும் கயேந்திரன் அவர்களும் வந்து பார்த்தீங்க சொன்னா சொன்ன விடயம் வந்து இது சம்பந்தமாக நீங்கள் கருத்தில் எடுத்துக்கொள்ளாதீங்க, ஏன்னு சொன்னால் இது சம்பந்தமாக நாங்கள் பேர்ந்து பேசிக்கொள்ளலாம் அல்லது சம்பந்தமாக கவனிக்காமல் இருப்பதே நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி நாங்கள் திரு சத்தியமூர்த்திக்கு ஆதரவாக குரல் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி திரு ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற டிசிசி கூட்டத்தில் வந்து தனக்கு வந்து தண்ணி போத்தலால திரு டக்ளஸ் தேவானந்தா அவர்களுடைய தம்பியார் எறிஞ்சதாகவும் திரு ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கார். அந்த காலங்களில் நாங்கள் கேள்விகள் கேட்கின்ற பொழுது இந்த விடயங்கள் பெரிதாக வரவில்லை. என்ன காரணம்னு சொன்னா அன்றைய காலங்களில் வந்து யூடியூபர்ஸோ இந்த சமூக வலைத்தளங்களோ எதுவுமே இல்லாத பட்சத்தில் வந்து இந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிவரவில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூடியூபர்ஸ் இந்த சமூக வலைத்தளங்கள் வந்து அவற்றை வந்து குறிப்பிட்டு காட்டுவதால அல்லது வந்து அவற்றை வந்து வெளிச்சம் போட்டு காட்டுவதால இன்றைய காலத்துல வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து வெளியில வருகிறதே ஒழிய மற்றபடி நாங்களும் அன்றைய காலத்துல வந்து இவ்வாறான விடயங்கள்ல வந்து ஈடுபட்டோம். ஆனால் அன்று எங்களுடைய இந்த விதமான கேள்விகள் அல்லது கேள்வி கேட்கின்ற தன்மைகளை வந்து வெளியே காட்டுவதற்கு எந்த விதமான சமூக ஊடகங்களும் இருக்கவில்லை அப்படின்னு சொல்லி திரு ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஒரு எம்பியாக இருக்கிற இடத்துல வந்து ஸ்ரீ டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கேட்கின்ற கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து சரியான முறையில வந்து பதில் கிடைக்கிறது. அதனால வந்து நாங்கள் கட்டாயமாக பதில் சொல்லணும் அப்படின்ற அவசியமும் இல்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து திரு ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய தனிப்பட்ட விஷயங்கள் காரணமாக அவருடைய தனிப்பட்ட கேள்விகள் காரணமாக நான் எதையுமே வந்து கேட்பதற்கு நான் விரும்பவில்லை. அவர் கேள்வி கேட்பது அவருடைய உரிமை, பதில் சொல்ல வேண்டியது அந்த ஒவ்வொரு அரச உத்தியோகத்தரனுடைய உரிமை அப்படின்ற விஷயத்தையும் வந்து திரு ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருந்ததை வந்து அந்த சமூக அந்த வீடியோவில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட கட்சிகள் இணைவது சம்பந்தமாக கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. அதாவது வந்து தமிழ் கட்சிகள் எல்லாமே வந்து இணைவது சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. அப்பொழுது வந்து தானும் கயேந்திரகுமார் அவர்களுமே வந்து இது சம்பந்தமாக இணைவது சம்பந்தமாக பேசியிருந்தோம். அது அதுக்கப்புறமாக எப்பே எப்போ சேர்ந்து இணைவது அல்லது எப்போ இது சம்பந்தமாக பேசுவது சம்பந்தமாக எந்த ஒரு விடயங்களும் வந்து பேசவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து திரு ஸ்ரீதரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இதேவேளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது என்னென்று சொன்னால், இந்த வட பகுதியில் வந்து அளவுக்கு அதிகமான மீன்கள் வந்து பிடிக்க பிடிபட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் கிலோ மீன்கள் வந்து பிடிக்கப்பட்டிருப்பதாகவும், இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்க மீன்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதாகவும், பெரும்பான்மை இனத்தை வந்து குறித்த சம்மட்டி சம்மாட்டி தொழிலாளர்கள் வந்து கொண்டு வந்து கரவலை தொழிலை மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு வந்து இந்த இன்று எண்ணாயிரம் கிலோ மீன்கள் வந்து கிடைக்க பெற்றிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மையில வந்து அவர்களுடைய வாழ்வாதாரம் இன்று வந்து சந்தோஷமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதே மாதிரி இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் வந்து அங்கே இலங்கையிலேயோ அல்லது வடபகுதியிலேயோ வந்து முதலீடு செய்வதற்கு வந்து இலங்கை இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் மட்டுமே அதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருப்பதாக சொல்லப்பட்டது. இது யார் சொல்லியிருந்தாருன்னு சொன்னால், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற மன்னாரனுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருந்தார். இங்கே வந்து எங்களுடைய தமிழர்கள் அல்லது வந்து புலம்பெயர் தமிழர்கள் வந்து முதலீடு செய்கின்ற பட்சத்தில் பாதுகாப்பு தட தரப்பினரோ அல்லது வந்து இந்த ப பாதுகாப்பு தடை சட்டம் வந்து இல்லாத இல்லாமல் பண்ணினால் மட்டுமே அவர்கள் இங்கே வருவார்கள். இல்லாவிட்டால் அவர்கள் வந்து தொழிலை தொடங்கியதுக்கு அப்புறமாக நீங்கள் பாதுகாப்பு தடை சட்டம் போடுகின்ற பொழுது அல்லது பயங்கரவாத தடை சட்டம் போடுகின்ற பொழுது அவர்களை வந்து கைது செய்கின்ற பொழுது அவர்கள் இங்கே வந்து விரும்பி வந்து தொழிலை செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி திரு மன்னார் பாரா மன்னார் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து சொல்லியிருந்தார். இதேவேளை இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டில் வாழுகின்ற தமிழர்கள் வடக்கில் வந்து முதலீடு செய்வது தொடர்பாக தமது ஆர்வத்தை காட்டி வருகிறார் அப்படின்னு சொல்லி என்பிபி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கிற ரஜீவனும் மற்றும் வைத்தியர் ஸ்ரீபவானந்த ராஜா அவர்களுமே வந்து வெளி விவகார அமைச்சர் விஜி விஜித கேரத் அவர்களுடன் கலந்துரையாடல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதனால வந்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை வந்து ஐந்துக்கும் மேற்பட்ட தொழில் பேட்டைகளை வந்து அமைப்பதற்காக காணிகள் இனங்காணப்பட்ட காணப்பட்டுள்ளதாகவும் வெகு விரைவில் வந்து வேலை திட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்படும் எனவும் வந்து இவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. பார்க்கலாம் இது சம்பந்தமாக எவ்வாறான விஷயங்கள் வந்து இனி வருகின்ற காலங்களில் இடம்பெறுறது அப்படின்றத வந்து நான் பொறுமையாகத்தான் காக்க பார்க்க வேண்டும். என்னன்னு சொன்னால், பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்ற பட்சத்தில் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் வந்து இலங்கையில போயிட்டு முதலீடு செய்வார்களா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியான விஷயம். என்னன்னு சொன்னால், பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே வந்து ஒரு முதலீட்டாளரை கைது செய்கின்ற பொழுது அதுக்கப்புறமாக அந்த அத்தனை முதலீடுகளுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அரசாங்கத்தினுடைய பக்கம் எடுக்கப்படும். அரசாங்கத்தினுடைய பக்கம் எடுக்கின்ற பொழுது அவ்வளவு முதலீடும் வந்து எங்களுடைய புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற முதலீட்டாளர்கள் இழக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலைக்குள் வரும். இதனால வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் நிச்சயமாக பயங்கரவாத தடை சட்டம் இல்லாத பட்சத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட முதலீட்டாளர் இலங்கைக்கு போகின்ற பட்சத்தில் அவருக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்றாலே ஒழிய மக மற்றபடி வந்து அங்கே போயிட்டு திருப்பி முதலீட்டை செய்வது அல்லது முதலீடு முதலீட்டை இடுவது அப்படின்றது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம் அப்படின்றது வந்து நிச்சயமாக புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும். என்னன்னு சொன்னால் அநேகமாக இந்த பயங்கரவாத பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே தான் அநேகமானோர் கைது செய்யப்பட்டது மட்டுமில்லாமல் இந்த முதலீட்டாளர்களுடைய சொத்துக்கள் வந்து முடக்கப்பட்டு அரசாங்க உடைமையாக்கப்பட்டதும் வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி என்பது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால அநேகமான புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற முதலீட்டாளர்கள் இலங்கையில போயிட்டு முதலீடு இடுவது அல்லது வந்து முதலீடு முதலீடை வந்து கொள்வது அல்லது தொழிற்பட்டைகளை உருவாக்குவது அப்படின்றது வந்து இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்ற பட்சத்தில் அநேகமானோர் இதனை விரும்ப மாட்டார்கள். என்ன காரணம்னு சொன்னால் தங்களுடைய கைதுகள், தங்களுடைய உயிராபத்துக்கள், தங்களுடைய பண இழப்புகளை வந்து கவனத்தில் கொண்டு இதுகளை வந்து மேற்கொள்ள மாட்டார்கள் அப்படின்றது வந்து என்னுடைய கருத்தாக சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.